தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்துலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
சௌந்தர்யா ரஜினிகாந்த் மற்றும் Mahesh Raj Basilian presents with love திரைப்படம் பிப்ரவரி ஆறு முதல்.
இப்போ தவம் அப்படி வந்துட்டா தவம் செய்வது நிறைய வகைகள் உண்டு, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் அதை தான் பின்பற்றினாங்க. ஆனால் வள்ளல் பெருமானார் சொன்ன தவம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, வள்ளல் பெருமானார் சொன்னார், நோவாது நோன்பு என்னை போல் நோற்றவரும். இப்போ இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, ஏதோ நானா வாய்மொழியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆமாம், வள்ளல் பெருமானார் சொன்ன பாடல் தான், அற்ப பாடல் தான் ஆதாரம்.
எவிடன்ஸோட தான்.
இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே இரவு அப்படின்னா இந்த இடத்துல அறியாமை. எல்லா அருளாளர்களும் எதுக்கு முயற்சி பண்ணுறாங்க? அறியாமை நீங்கணும், அதை முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அப்படி பண்ணும்போது பெரிய வெள்ளம் பரவி, வெள்ளம்னா மரணம். இப்போ ஐயா என்ன பண்ணுறார், ஐயாவும் சிலரும் இந்த கண் பயிற்சியை செய்கிறார்கள். தவம், கண் பயிற்சியும் தவம்தான். கண் பயிற்சியை நான் குறைச்சு சொல்லலை, அதால் அடைய முடியாதுன்னு வள்ளல் பெருமானார் சொல்றார், அது வேற விஷயம். இப்போ யானும் சிலரும் இன்னொன்று இங்கே பண்ணும் பொழுது இன்னொரு கூடுதல் தகவலை ஐயா சொல்கிறார். அதாவது மற்றவங்க தவம் பண்ணுறதெல்லாம் எப்படின்னா, ஒவ்வொரு ஆதாரங்களாக எழுப்பிட்டு வரணும், மூலாதாரத்திலேருந்து எழுப்பிட்டு வரணும். ஆனால் ஐயா என்ன சொல்றாங்க, சுத்த சன்மார்க்க அனுபவங்கள் அனைத்துமே கண்டத்திற்கு மேல்ன்றுவார்.
IBC bakthi நேயர்களுக்கு வணக்கம். அருட்பெரும் ஜோதி என்ற சீரியஸ் வழியாக vallalar சம்மந்தப்பட்ட நிறைய நுட்பமான ஆழமான தகவல்களை நம்ம கூட டீப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்காக, புரிய வைக்கிறதுக்காக காஞ்சிபுரம் செந்தில்குமார் ஐயா இருக்கார். வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமாக இருக்கிறேன்.
இந்த ஞான மார்க்கத்தை பற்றி பேசணும். ஞான மார்க்கத்தான உதாரணங்கள்லாம் சொன்னீங்க. ஞான மார்க்கத்தில் வந்து ரொம்ப நாள் இப்போ பயிற்சி ஏதோ ஒரு மார்க்கத்தில், எந்த மார்க்கமும் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட மார்க்கங்கள் இருக்குது, ஏகப்பட்ட ஞானிகளோட வழிமுறைகள்லாம் இருக்குது. யாரோ ஒருத்தர் ஒரு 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 மார்க்கத்தை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எது விருப்பமோ அதை செலக்ட் பண்ணி பண்ணுறாங்க. ரொம்ப தீவிரமாக பயிற்சி பண்ணுறாங்க. ஒரு காலத்துக்கு மேலே வந்து எனக்கு எதுவுமே கிடைக்கல, இது சரி வரல அப்படின்னு அந்த மார்க்கத்தை குறை சொல்கிறாங்க. ஒரு ஞானி அங்கே வந்து தேர்ச்சி பெற்று முழுமை அடைஞ்சிருக்காரு. ஆனால் இவங்க வந்து ஒரு விரக்தி ஏற்படுது இந்த இடத்துல. அவங்களுக்கு என்ன கிடைக்கல, எ எப்படி அவங்க வந்து சரியான பாதைக்கு போகிறாங்களா இல்லையான்னு அவங்கள கைடு எப்படி கருத்து, அவங்களே சுய பரிசோதனை எப்படி பண்ணிக்க.
அந்த பயிற்சி முயற்சி நீங்கள் சொல்கிறது அவங்க பண்ணுற தவத்தை சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம், தவத்தை சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், தவத்தை தான் கேட்குறேன்.
தவத்துக்கு தான் கேள்வி கேட்குறீங்க. ஆமாம், இப்போ தவம் அப்படி வந்துட்டா தவம் செய்வது நிறைய வகைகள் உண்டு, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் அதை தான் பின்பற்றினாங்க. அதில் வந்து மூச்சு பயிற்சி செய்வது, கண் பயிற்சி செய்வது, இதெல்லாமே வந்து தவத்தினுடைய ஒரு முறைகளாகத்தான் அவங்க கொண்டு போய் வச்சாங்க. அந்த முறைகளில் பலரும் முயற்சி பண்ணார்கள். ஆனால் வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கத்திற்குரிய தவம் அப்படிங்கிறது வந்து மூச்சு பயிற்சியோ கண் பயிற்சியோ கிடையாது. இரண்டாவது, அந்த பயிற்சியெல்லாம் செய்தவர்கள் குடும்பங்களை துறவரம் செய்தார்கள். துறவரம் செஞ்சு காடுகளுக்கோ மலைகளுக்கோ குகைகளுக்கோ போய் பல நூறு ஆண்டுகள் தவம் பண்ணி அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கு பல்வேறு ஆற்றல்கள் எல்லாம் கிடைத்தது. அதையெல்லாம் இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் வள்ளல் பெருமானார் சொன்ன தவம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, வள்ளல் பெருமானார் சொன்னார், நோவாது நோன்பு என்னை போல் நோற்றவரும்.
அவரை மாதிரியே பண்ணாது.
ஆமாம், இந்த தவத்தால் உடம்பு எந்த வகையிலும் கஷ்டப்படாதுங்கிறார் ஐயா. நோவாது நோன்பு. இப்போ மற்ற தவம் அவங்க செஞ்ச தவங்களெல்லாம் உடம்பு ரொம்ப கஷ்டப்படும். எலும்பு தெரிகிற அளவுக்கு புற்று வளர்ந்து போயிடும், முடி தாடி மீச வளர்ந்து போய் அவங்க அதுக்குள்ளேயே விழுந்துடுவாங்க, அதை விட்டு வெளியவே வரமாட்டாங்க.
ம் ம் ம்
அப்படி தான் தவம் செய்து அவர்களெல்லாம் அந்த ஒவ்வொரு நிலைகளை பெறுகிறார்கள். ஆனால் அவர்களும் கூட அந்த இறைநிலை அறிந்த அம்மையமாதல் இல்லை மரணமிலா பெருவாழ்வு அப்படிங்கிற நிலைக்கு போகலைங்கிறார் ஐயா. போகலை, பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தவர்களும் கூட அந்த நிலைக்கு போகலை, ஏதோ ஒரு சூழ்நிலையில் இறந்து தான் போயிட்டாங்க அப்படிங்கிறார். இப்போ வள்ளல் பெருமானார் சொன்ன தவம் இந்த நிலை எங்கேருந்து வேறுபடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தவத்தினால தான் அடைய முடியும் அப்படிங்கிறதையும் ஐயா சொல்கிறார். மற்ற தவ முறைகளால் ஆற்றல்கள் கிடைக்கலாம், ஸோ மரணத்தை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறார். இப்போ இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, ஏதோ நானா வாய்மொழியெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
எல்லாம் எவிடன்ஸோட தான்.
ஆமாம், வள்ளல் பெருமானார் சொன்ன பாடல் தான், அற்ப பாடல் தான் ஆதாரம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே ஒரே நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். வள்ளல் பெருமானார் சொன்ன எதையும் நான் சொல்லலை. இது சொன்னதை மகாபாரதம் எடுத்துக்காட்டு வேணா வேற மற்றவங்க சொன்னதை நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம். ஆமாம், மற்றபடி அருட்பாவில் வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறது தான் நம்ம சொல்கிறோம். அதில் ஐயா ஒரு பாடல் மெய்யருள் வியப்பு அப்படின்னு ஆறாம் திருமுறையில் இடம்பெறும் ரொம்ப அற்புதமான பாடல். அது அந்த பாடலே எப்படின்னா ரொம்ப ராகமாக ஆரம்பிக்கும். எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ அப்படின்னு ஆரம்பிப்பார். அது உனக்கும் எனக்கும் இசைந்த பொருத்தம், புருஷன் பொண்டாட்டி காதலன் காதலி இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ அப்படி அற்புதமான பொருத்தம், பத்துக்கு பத்து பொருத்தம்.
ம் ம் ம்
இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ, பிறருக்கு யாருக்காவது கிடைச்சிருக்கா? யாருக்கும் கிடைக்கல. உனக்கு எனக்குமான பொருத்தம், நீ கணவன் நான் உன் மனைவி, அவ்வளோ பொருத்தம் பொருந்தி இருந்தது அப்படின்னு ஒரு பாடல்.
மனைவி.
முழுக்கவே பெருமானாருடைய அனுபவ பாடல்கள். மெய்யருள் வியப்பு முழுவதுமே பெருமானார் பெற்ற அனுபவங்களை எடுத்து சொல்லும். அதில் ஒரு மூன்றாவது பாடல், அந்த தவத்தை எக்ஸாக்டாக ஐயா சொல்கிறார். இப்போ எப்படிலாம் தவம் பண்ணுறாங்க ஐயா, அதையும் முயற்சி பண்ணியிருக்கிறார் ஐயா, அதெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கார். கண் பயிற்சி உள்பட மூச்சு பயிற்சி உள்பட மற்ற எல்லா பயிற்சியும் யோகா உள்பட எல்லாத்தையுமே முயற்சி பண்ணிட்டு தான் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு இறைவன் தடுத்ததாகவும் ஐயா சொல்கிறார். அதில் ஒரு பாடலை சொல்றார், மூன்றாவது பாடல் சொல்றார். இரவில் பெரிய வெள்ளம் பரவி எங்கும் தயங்கவே யானும் சிலரும் படகில் ஏறியே மயங்கவே விரவில் தனித்து இங்கு என்னை ஒரு கண் மேட்டில் ஏற்றியே விண்ணில் உயர்ந்த மாடத்து இருக்க விதித்தாய் போற்றியே அப்படின்னு இந்த பாடல் வரும். இது தவத்திற்கான பாடல். சன்மார்க்க தவம், மற்றவர்கள் செய்த தவம், ரெண்டுக்குமான வேறுபாட்டை இந்த பாட்டில் ஐயா கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்னா, இரவில் பெரிய வெள்ளம் ஏறி, இரவில் பெரிய வெள்ளம் பரவி அப்படிங்கிறார். இரவு அப்படின்னா இந்த இடத்துல அறியாமை. எல்லா அருளாளர்களும் எதுக்கு முயற்சி பண்றாங்க? அறியாமை நீங்கணும், இதை முயற்சி பண்றாங்க. ஆனால் அப்படி பண்ணும்போது பெரிய வெள்ளம் பரவி, வெள்ளம்னா மரணம், வெள்ளம்னா மரணம்.
ஓ, மரணம்.
இந்த இடத்துல இரவில் பெரிய வெள்ளம் பரவி எங்கும் தயங்கவே, எல்லா இடத்துக்கும் போகுது. அப்ப எல்லாரும் முயற்சி பண்றாங்க, ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மரணம் வருகிறது. இரவில் வெள்ளம் பரவி எங்கும் தயங்கவே யானும் சிலரும் படகில் ஏறியே மயங்கவே. இப்போ ஐயாவும் இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, ஒரு தவம் பண்றாங்க. என்ன தவம் பண்றாங்கன்னா படகுல போற தவம் பண்றாங்க. எது படகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்த கண்ணு இருக்கு இல்லையா, இதுதான் படகு. போட் எப்படி இருக்கும்? ரெண்டு பக்கம் கூர்மையா இருக்குமா? நம்ம இந்த கண்ணை அப்படி எடுத்தீங்கன்னா இதுதான் நமக்கான போட்டு, படகு. இப்போ ஐயா என்ன பண்றார், ஐயாவும் சிலரும் இந்த கண் பயிற்சியை செய்கிறார்கள். தவம், கண் பயிற்சியும் தவம் தான். கண் பயிற்சியை நான் குறைச்சு சொல்லலை, அதால் அடைய முடியாதுன்னு வள்ளல் பெருமானார் சொல்றார், அது வேற விஷயம். இப்போ யானும் சிலரும் படகில் ஏறியே இந்த கண் பயிற்சி தவத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், மயங்கவே அடைய முடியல, ஏறியே மயங்கவே. இப்போ ஐயாவை மட்டும் என்ன பண்றான் இறைவன், விரவில் தனித்து இங்கு என்னை. அப்போ இறைவன் என்ன பண்றான், விரைஞ்சு வர்றானாம், வந்து தனித்து அங்கு என்னை, ஐயாவை மட்டும் தனியா பிரிக்கிறான் இறைவன். அப்போ ஐயா என்ன பண்றார், ஐயாவும் சிலரும் அந்த கண் பயிற்சியில் இருக்கிறாங்க. இறைவன் வருகிறார். இறைவன் வந்து ஐயாவை மட்டும் தனியா பிரிச்சு தனித்து இங்கு என்னை ஒரு கண் மேட்டில் ஏற்றியே, புருவமத்தி தவத்துக்கு கொண்டு போய் இறைவன் விடுறான் ஐயாவை. ஏற்றியே விண்ணில் உயர்ந்த மாடத்து இருக்க விதித்தாய் போற்றியே. விண்ணுனா புருவமத்தி தான் விண், அந்த மாடத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்க விதித்தாய். அப்போ கண் பயிற்சி செய்து கொண்டிருக்கின்ற வரையில் வள்ளல் பெருமானாருடைய பாடல் ஐயாவும் சிலரும் பண்றாங்க. ஒருவேளை அவங்க வராமல் இருந்திருக்கலாம். இப்போ ஐயா மட்டும் தனியாக இறைவன் பிரிக்கிறார் அப்படின்னா, எங்கேயோ யாரோ ஒரு இறைவன் வந்து ஒரு நாலு பேர் படகுல போய்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள பிரித்து ராமலிங்கம் நீ மட்டும் வாப்பா அப்படின்லாம் கூட்டு போகல. நமக்கு புரியணுங்கிறதுக்காக அதை ஒரு ஒப்புமைப்படுத்தி ஐயா சொல்கிறார். அப்போது இந்த பயிற்சி செய்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அடைய முடியலை. என்ன ஆகுதுன்னா வெள்ளம் பரவிக்கிட்டே இருக்கு, மரணம் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ ஒரு கண் மேட்டில் ஏற்றி, இங்கேருந்து இந்த மேட்டில் ஏற்றிட்டார். ஏன்னா வெள்ளத்தில் தானே போட்டு போய்கிட்டு இருக்கு, போட்டு போய் மேடு ஏறணும்ல. அப்போ இங்கே ஏற்றி புருவ மத்தியில் ஐயா தவம் செய்ய துவங்குகிறார். இப்போ இதைத்தான் வள்ளல் பெருமான் என்ன சொல்றா, நம்ம எப்படி மரணத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புருவமத்தி தவத்தால் தான் மரணத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இப்போ இந்த கண் பயிற்சியும் ஒரு தவம் தான். மூச்சு பயிற்சிகள் நிறையா நீங்கள் திருமந்த திருமூலருடைய திருமந்திரம் எடுத்தீங்கன்னா நிறைய அதில் பயிற்சி சொல்லப்படும். அதில் ஒரு திருமந்திரத்திலேயே ஒரு இடத்தில் இதுவும் வரும். புருவமத்தி தவமே அப்பவே சொல்லப்பட்டிருக்குது. திருமந்திரத்தில் ஒரு இடத்துல புருவமத்தி தவமும் வரும். மற்ற தவ முறைகளும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சூத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சூத்திரத்தில் இதுவும் உண்டு. இப்போ வள்ளல் பெருமானார் சொன்ன தவம் இன்னொன்று இங்கே பண்ணும் பொழுது இன்னொரு கூடுதல் தகவலை ஐயா சொல்கிறார். அதாவது மற்றவங்க தவம் பண்ணுறதெல்லாம் எப்படின்னா ஒவ்வொரு ஆதாரங்களாக எழுப்பிட்டு வரணும், மூலாதாரத்திலேருந்து எழுப்பிட்டு வரணும். ஆனால் ஐயா என்ன சொல்கிறாங்க, சுத்த சன்மார்க்க அனுபவங்கள் அனைத்துமே கண்டத்திற்கு மேல்ன்றுவர். கழுத்துக்கு மேலே தான் நீ கீழே போகிறது உட்கார்றது ஒவ்வொரு ஆதாரமாக எழுப்பிட்டு வர்றது ஆயுசே பத்தாதுன்னுறார் ஐயா. ஏற்கனவே ஒருத்தர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, அவங்கக்கிட்ட போங்க, அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல உஷ்ணத்தினால இங்கே ஒரு கதவும் பூட்டும் இருக்குது, அதை திறந்துக்கிட்டு நேரடியாக தவம் பண்ண உட்காந்துருங்கிறார். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னுடைய குணங்களை மாற்றாமல் நான் தவம் பண்ணேன்னா அடைய முடியாது,
அடைய முடியாது. இதுதான் கண்டிஷன் அப்ளை.
நான் கோவப்படுவேன், எனக்கு காமம் வரும், நான் ஆசைப்படுவேன், உலகில் ஓடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா தவமும் பண்ணுறேன் அப்படின்னா நல்ல விஷயங்கள் நடக்கும், குறைகள் இருக்காது, உடம்பு ஓரளவு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் மரணம் வரும். வள்ளல் பெருமானாருடைய கருத்துக்களை சன்மார்க்கம் சார்ந்த வெகுஜன மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதில் சமீப காலங்களில் பெரும் பங்காற்றியது IBC bakthi தான். மற்ற சேனலெல்லாம் வள்ளல் பெருமானாரை பற்றிய நிகழ்வுகள் ஒன்று ரெண்டாகத்தான் போகுது. IBC பக்தியில் வாரந்தோறும் வள்ளல் பெருமானார் பற்றிய நிகழ்வுகளை கொண்டு போய் சேர்க்கிறீர்கள். வள்ளல் பெருமானாருடைய அருள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். IBC bakthi சேனலுக்கும் இதை இங்கே வந்து எடுத்த உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
வேலெடுத்து ஆடி வரும் வேலவா, திரிசூலத்தோடு தாய் வருவா கூடவா, ஆறெழுத்து மந்திரத்தை பாடவா, உன் சந்நிதியை தேரெழுத்து சேரவா, அழகே முருகா அருளை தருவாய்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
சௌந்தர்யா ரஜினிகாந்த் மற்றும் Mahesh Raj Basilian presents with love திரைப்படம் பிப்ரவரி ஆறு முதல்.